Hello friends, good morning. இப்போ நம்ம வாழைத்தண்டு பொரியல் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: பொடியாக நறுக்கின வாழைத்தண்டு, 2 ஸ்பூன் பாசிப்பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கேன், தேங்காய் துருவல், ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வாழைத்தண்டை நேற்று நைட்டு மோர் தண்ணியில் மோரும் கல்லுப்பும் போட்டு அதில் அரிஞ்சு போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி நல்லாயிருக்கும். காலைல அரிய நமக்கு நேரம் இருக்காது. இது வந்து ஒரு 10 நாள் ஆகுது வாழைத்தண்டு வாங்கி. இதுவே நேற்று வாங்கின வாழைத்தண்டு இருந்தால் இன்னும் பியூர் ஒயிட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் முதல் நாள் நைட்டு அரிஞ்சு வச்சுக்கலாம். இதில் நார் இருக்குதுன்னா நீங்கள் இந்த மாதிரி ஃபோக் எடுத்து இப்படி சுற்றிங்கன்னா இதில் நார் சுற்றிக்கிட்டு வந்துடும். ஆனால் இந்த தண்டு வந்து ரொம்ப இளம் தண்டு, இதில் நாரே இல்லை. இங்கே பார்த்தீங்களா, நார் இருந்தால் இதில் சுற்றிக்கிட்டு வந்துடும். நீங்கள் இந்த மாதிரி எடுத்துடலாம். இதில் அதிகமாக நார் இல்லை. இப்போ வந்து இதை நம்ம வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி இதில் வடிகட்டிடலாம். ஒரு தடவைக்கு ஒரு 2 தடவை தண்ணி ஊற்றி அலசி வடிகட்டிடலாம். இப்போ இதில் ஊற வச்சுருக்கிற அந்த பாசி பருப்பையும் போட்டுடலாம். ரெண்டும் ஒன்றாவே நம்ம வடிகட்டி வச்சுருக்குறோம். இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டால் போதும். ஒரே ஒரு ஸ்பூனு எண்ணெய். அந்த எண்ணெய் சூடானோடனே அதில் கடுகு போடுறேன். இந்த கடுகு பொரியட்டும், வெயிட் பண்ணுங்கள். கடுகு பொரிஞ்சிருச்சு. அதில் கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம வடிகட்டி வச்சுருக்கிற வாழைத்தண்டையும் பாசிப்பருப்பையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி, அதாவது இந்த வாழைத்தண்டும் பருப்பும் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவு கல் உப்பு. வாழைத்தண்டெல்லாம் எப்பயும் நீர் காய்கள்லாம் அதிகமாக உப்பு இழுக்காது. அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு ஒரு பிஞ்சு மஞ்சள் தூள். மஞ்சள் தூள் போடலாம், வேணானாலும் ஸ்கிப் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் போடலன்னா நல்லா வெள்ளையாகவே இருக்கும். இப்போ இந்த பருப்பும் வாழைத்தண்டும் வெந்து இந்த தண்ணி சுண்டிடும். இந்த தண்ணி சுண்டினதுக்கப்புறம் நம்ம துருவி வச்சுருக்கிற தேங்காய் துருவலை போட்டு இறக்கிடலாம். எப்பயுமே தேங்காய் துருவல் போடும்போது இந்த பொரியல் ஆறுனவனே போடணும், சூடாக இருக்கும்போதே போடக்கூடாது. இப்போ வெயில் நாள் ஒரு மாதிரி ஸ்மெல் வந்துடும். அதனால் ஆறுனதுக்கப்புறம் தேங்காய் துருவல் போட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வாழைத்தண்டு பொரியல் ரெடி. உங்களுக்கு ரெடி ஆனவுடனே உங்களுக்கு இன்னொரு தடவை காமிக்கிறேன். Thank you. Hello friends, இங்கே பாருங்கள், வாழைத்தண்டு பொரியல் நல்லா ரெடி ஆகிடுச்சி. பாசிப்பருப்பெல்லாம் நல்லா விரிஞ்சு, அதாவது பூத்து வெந்திருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வெந்திருக்கு. கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம இதில் தேங்காய் துருவலை சேர்த்துடலாம். இந்த அடிக்கிற வெயிலுக்கு நமக்கு சிறுநீர் கடுப்பெல்லாம் ஏற்படும். சிறுநீர் கழிக்கும்போது ரொம்ப எரிச்சல் உண்டாகும். அந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது இந்த வாழைத்தண்டு அடிக்கடி நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா நமக்கு அந்த தொந்தரவுலாம் இருக்காது. வாழைத்தண்டு ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். Thank you friends. Please friends, please share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.